வணக்கம். இன்னைக்கு நாம ஆழமா பார்க்க போற மூலப்பொருள் திருக்குறள். குறிப்பா சொல்லணும்னா அதிகாரம் 35 துறவு.
துறவு.
ஆமா. இதுல என்ன ஒரு சுவாரஸ்யம்னா, நீங்க கொடுத்த அந்த குறிப்புகள் இருக்கு இல்லையா?
ஆமா.
அது இந்த பழமையான கருத்துக்கு ஒரு புது பார்வை கொடுக்குது. எதிர்மறையை கைவிடுங்கள் அப்படின்னு.
ஆமா, அதாவது Abandon negativity ங்கிற அந்த கோணம்.
அதேதான். சரி, இந்த கோணம் எப்படி அந்த துறவரத்தோட பொருந்துது? இதுல இருந்து நாம என்ன கத்துக்கலாம்னு கொஞ்சம் விரிவா பார்க்கலாமா?
கண்டிப்பா. முதல்ல பாருங்க, திருக்குறள்ல துறவுங்கிற அதிகாரம் ரொம்ப முக்கியமான ஒண்ணு. நாம பொதுவா துறவுனா என்ன நினைப்போம்? உலக பற்றுகளை, அதாவது இந்த வெளிப்பொருட்கள், உறவுகள், இதையெல்லாம் விட்டு விலகிறதுன்னு தான் புரிஞ்சுக்குவோம்.
ஆமா, அதுதான் பொதுவான புரிதல்.
ஆனா உங்க குறிப்புகள் சுட்டிக்காட்டுற இந்த நவீன பார்வை, அது துறவையே வேறொரு லெவலுக்கு எடுத்துட்டு போகுது. அது என்ன சொல்லுதுன்னா, உண்மையான பற்றுங்கிறது நம்ம மனசுக்குள்ள இருக்கிற அந்த எதிர்மறை எண்ணங்கள் தான். அதை கைவிடுறது தான் இந்த காலத்துக்கு ஏத்த துறவுன்னு ஒரு வாதத்தை வைக்குது.
ஓ, இது நிஜமாவே கொஞ்சம் யோசிக்க வைக்குது. அப்போ உங்க குறிப்புகள் சொல்றதுபடி நாம எல்லாவற்றையும் விட்டுட்டு காட்டுக்கு போக வேண்டியதில்லை.
ஆமா, அப்படி இல்ல.
ஆனா நம்ம மனசுல இருக்கிற கோபம், பொறாம, கவலை, இந்த மாதிரி எதிர்மறை உணர்ச்சிகளை விடுறதே ஒரு வகை துறவுன்னு சொல்ல வருதா?
பயம், ரொம்ப சரி.
அந்த குறிப்புகள் எப்படி இந்த எதிர்மறை எண்ணங்களை அந்த பற்றுகளோட கனெக்ட் பண்ணுது?
நல்ல கேள்வி. உங்க மூலப்பொருள் எப்படி விளக்குதுன்னா, திருவள்ளுவர் ஏன் பற்றுகளை விட சொல்றாரு? முக்கிய காரணம் அது மனத்தெளிவையும் அந்த அமைதியும் தடுக்குங்கிறதுனால தான்.
சரி.
அப்போ அந்த வகையில பார்த்தா கோபம், பயம் மாதிரியான உணர்ச்சிகள் இருக்குல்ல, அது நம்ம மனசை அப்படியே இறுக்கி புடிச்சுக்குது.
ஆமா. ஆமா ஆமா.
நம்மள சுதந்திரமா யோசிக்க விடாம, அமைதியா இருக்க விடாம பண்ணுது இல்லையா?
உண்மைதான்.
இதுவும் ஒரு விதமான ரொம்ப வலிமையான பற்று தானே.
ஆமா.
அதனால இந்த எதிர்மறை உணர்ச்சிகளை முதல்ல அடையாளம் கண்டு அப்புறம் அதை கைவிடுறது தான் வள்ளுவர் சொன்ன அந்த பற்றறுத்தலோட சாராம்சம்னு உங்க குறிப்புகள் விளக்குது.
ஓ, அப்படியா?
இது வெளிப்பொருள்களை விடுறதை விட உள்ளுக்குள்ள நடக்கிற அந்த அக விடுதலை, அதை மையப்படுத்துது.
ஆமா, சரி சரி. அப்போ இது வெறும் மனச மாத்திக்கிறது மட்டும் இல்ல, இது ஒரு செயற்பாடு மாதிரி கேக்குது.
கரெக்ட்.
அதாவது ஒரு எதிர்மறை எண்ணம் வரும்போது அத கவனிச்சு அத வளர விடாம விடுறது. இது ஒரு பயிற்சி மாதிரி தானே?
நிச்சயமா, அது ஒரு பயிற்சி தான்.
இந்த அகத்துறவு, அதாவது எதிர்மறையை கைவிடுறது, இது ஏன் இவ்ளோ முக்கியம்னு உங்க குறிப்புகள் ஏதாவது சொல்லுதா? இதனால என்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்கும்னு அது விவரிக்குதா?
ஆமா, உங்க குறிப்புகள் அதை தெளிவா சொல்லுது. முக்கியமான பலன் என்னன்னா மன அமைதி, அப்புறம் தெளிவான சிந்தனை,
அமைதியும் தெளிவும்.
ஆமா. அந்த எதிர்மறை எண்ணங்களோட பிடியிலிருந்து நாம விடுபடும்போது நம்மால பிரச்சனைகளை ஒரு நடுநிலையா பார்க்க முடியுது, நல்ல முடிவுகளை எடுக்க முடியுது. இதை உங்க மூலப்பொருள் சுட்டி காட்டுது.
அப்போ இது நம்ம பர்சனல் லைஃப்க்கு மட்டும் இல்ல.
இல்ல இல்ல, நம்ம உறவுகள்ல, நம்ம வேலை செய்யற இடத்துலயும் எல்லாத்துலயும் இது ஒரு நல்ல தாக்கத்தை ஏற்படுத்தும். சுருக்கமா சொல்லணும்னா, அகத்தூய்மை அடையறதுக்கு அல்லது மன விடுதலைக்கு முதல் படிதான் இந்த எதிர்மறையை துறக்கிறதுன்னு உங்க குறிப்புகள் நல்லா வலியுறுத்துது.
ஆக நாம உங்க குறிப்புகள் மூலமா பார்க்கும்போது இந்த துறவுங்கிறது ரொம்ப பழமையான கருத்தா இருந்தாலும், அத எதிர்மறை எண்ணங்களை கைவிடுறதோட இணைச்சு பார்க்கும்போது அது இன்னைக்கு நம்ம வாழ்க்கைக்கும் நம்ம மனநலத்துக்கும் ரொம்பவே பொருத்தமா இருக்கு.
ஆமா. கண்டிப்பா.
இது ஒரு ஒரு பிராக்டிக்கலான அதே சமயம் ஆழமான பார்வையா தெரியுது. சரி, இப்போ உங்ககிட்ட ஒரு கேள்வி.
கேளுங்க.
உங்க பார்வையில எதிர்மறை அப்படிங்கிறது எதை குறிக்குது? உங்க அன்றாட வாழ்க்கையில நீங்க கைவிடணும்னு நினைக்கிற ஒரு குறிப்பிட்ட எதிர்மறை போக்கு அது எதுவா இருக்கும்?
இது ஒரு நல்ல கேள்வி. இதை இன்னும் கொஞ்சம் பெரிய கண்ணோட்டத்துல யோசிச்சு பார்த்தா, உங்க குறிப்புகள் சொல்ற மாதிரி இந்த எதிர்மறை எண்ணங்களையும் அதிலிருந்து வர்ற பழக்க வழக்கங்களையும் நம்ம துறக்கிறது, அதாவது விடுறது, அது ஒரு தனி மனுஷனோட உலக பார்வையில அவங்களோட மொத்த வாழ்க்கை தரத்துல என்ன மாதிரி ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வர முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க?
பெரிய மாற்றம்.
ஆமா. ஒரு சின்ன எதிர்மறை எண்ணத்தை விட்டா கூட அது நீண்ட காலத்துல எப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்தும், இதை நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.